Thalapathi Vijay யின் 69வது படமான கோட் திரைப்படம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெளியாகிறது. ஏற்கனவே அத்திரைப்படத்தின் 3 பாடல்கள் வெளியாகி மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் ட்ரெய்லரானது ஆகஸ்ட் 15ஆம் தேதியான சுதந்திர தின விழா அன்று வெளியாக இருப்பதாக தகவல்கள் வந்துள்ளது. இதன் அப்டேட்டானது இன்று மாலை வெளியாக உள்ளது. இந்நிலையில் இதற்கான PROMOTION வேலைகளில் தயாரிப்பாளர் முழுவீச்சில் தொடங்கியுள்ளார். அவரும் தளபதி விஜயின் தீவிர ரசிகராக இருப்பதால் கோட் படத்தின் ப்ரமோஷனானது யாரும் எதிர்பார்க்காத அளவில் வேற லெவலில் இருக்கும் என தகவல்கள் வந்துள்ளது. கோட் படமானது தமிழகத்தின் அனைத்து திரையரங்குகளிலும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகும் என திரைவட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. thalapathivijay அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு வெளியாகும் முதல் திரைப்படம் கோட் என்பதால் இத்திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இப்படத்தில் விஜயுடன் டாப் ஸ்டார் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், ஸ்னேகா, லைலா என ஒரு திரை பட்டாளமே நடித்துள்ளதும் மக்களிடையே எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. வசூலிலும் இப்படமானது வரலாற்று சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.